உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த பைக் டாக்ஸி அப்புறம் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணலாமா வேணாமான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து பைக் டாக்ஸி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் டெலிவரி, அப்புறம் வந்து நிறையா அப்ளிகேஷன், இந்த பலசரக்கு டெலிவரி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கு போகலாமா வேணான்றதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவு தான், ரொம்ப டீட்டெயிலாக இருக்காது. ஆனால் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்கள். இது வந்து என் சேனல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ இல்லை வேற எதுக்கும் கிடையாது. இது முக்கியமாக ஏன்னா நிறையா பேர் நான் பார்க்குறேன், நிறையா இளைஞர்கள், நிறையா ஃப்ரெண்ட்ஸு, சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரையும் இந்த டெலிவரி ஜாப் பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்றது வந்து என்னோட ஒரு இதுலையும், ஏன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து நான் ஸ்விக்கி ஓடி இருக்கேன் கொரோனா டயத்தில். அது அதை வச்சு எனக்கு தெரியும். அது போக வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க, அதை வச்சும் எனக்கு வந்து தெரியும். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே உங்களோட யூஸுக்கு தான் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து இந்த வீடியோ வந்து கட் ஆகாது. முடிஞ்ச அளவு நான் வந்து எடிட் பண்ணாமல் போடுறேன். ஏன்னா டைம் இல்லை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11:20 ஆச்சு டைம் நைட்டு. ஏன்னா இது நிறையா பேர் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால நான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே வேலையுமே குறை சொல்லாங்க, நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டெலிவரி ஜாப் வந்து எந்த ஒரு கம்மியான ஒரு இதோ எதுவும் கிடையாது. அதுவும் சூப்பர் வேலை தான். அதில் வேலை பார்க்குறவங்க நல்லா ஆளுங்க தான். அதை நான் குறைய சொல்கிறேன், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இப்போ என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து கொரோனா டயத்தில் வந்து நான் வந்து ஓட்டினேன் கண்டிப்பாக. ஏன்னா அது ஒரு மாதம் 1.5 மாதம் கிட்ட ஓட்டினேன். எனக்கு வந்து அமௌண்ட் வந்து ஓரளவு கிடைச்சிச்சு. ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா பேர் படிச்சுட்டு உடனே வந்து வேலைக்கு போய் ட்ரை பண்ணுறாங்க. வேலை கிடைக்காட்டி டக்குன்னு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து ஈஸியாக வந்து அமௌண்ட் கிடைச்சிருது. இப்போ புதுசாக வந்து பலசரக்கு கடையெல்லாம் அந்த பலசரக்கு டெலிவரி பண்ணுவாங்க. அதுல வந்து வாரத்துக்கு 8000 கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இதை வந்து நிறையா யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இதாக பேசுகிறாங்க. டெலிவரி ஜாப் நம்ம எவ்வளோ அமௌண்ட் பார்ப்போமா, எவ்வளோ அமௌண்ட் பார்ப்போமா, இதை வச்சு நான் எவ்வளோ அமௌண்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி நான் பொய்ன்னு சொல்லல, கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா அது வந்து அமௌண்ட் கிடைக்காதுன்னு நான் சொல்லவே கிடையாது. கண்டினியூஸாக நம்ம ஓட்டோம்னா கிடைக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ என் ஃப்ரெண்டு சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து காலிலேருந்து கொஞ்ச நேரம் விட்டு விட்டு ஓட்டுறாங்க. ஓட்டுனதுல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போட்டோம்னா 100 ரூபாய்க்கு போடும், பாதிக்கு பாதி. அந்த மாதிரி மைலேஜ் கிடைக்கிற வண்டியிலேயே நான் சொல்கிறேன். கிடைக்காத வண்டியில வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். நான் சொல்றது பைக் டாக்ஸி. பைக் டாக்ஸிக்கு வந்து நான் வந்து ப்ரூஃப் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸ்விக்கியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தான். ஏன்னா கிட்ட கிட்ட உழுகுது ஆட்டோ உழுகுதுன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும்.
நான் சொல்கிறேன்னா, இது வந்து நீங்கள் பெர்மனன்ட் ஜாபாக வந்து நீங்கள் இந்த ப்ரூஃப் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெர்மனன்ட் ஜாபாக வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு மாதம் 2 மாதம் உங்களுக்கு வேலை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக போகலாம். மற்றபடி வந்து கண்டினியூஸாக போகணும், இதை வச்சு தான் அப்படின்னு சொல்லி வந்து யாருமே தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கான இங்கே எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அமௌண்ட் கிடைக்கும். ஆனால் வந்து உங்களோட வண்டி தேய்மானம் எப்படி நீங்கள் கணக்கு பண்ணுவீங்க? ஒரு தாவணிலேருந்து ரயில்வே ஜங்ஷன்ஸ்க்கு வந்து வந்தாங்க. வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே நான் அட்டாச் பண்ணிட்டேன். 60 ரூபா கிடச்சிச்சு. 60 ரூபான்னு வந்து எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? அது சரி பெட்ரோலுக்கும் வைங்க, பெட்ரோலுக்கு ஒரு 30 ரூபா போச்சுன்னா மீதி வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து இது டேலி பண்ண முடியும்? பண்ணவே முடியாது. அப்போ வண்டி தேய்மானம் என்ன பண்ணுறது? நம்மளோட உழைப்பு என்ன போகுது? அதை வந்து அதை மைனஸ் பண்ணோம்னா எதுவுமே இருக்காது. 60 ரூபால உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சா 20 ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு இதுவுமே. தயவுசெய்து நண்பர்களே, யூடியூப்ல சொல்றதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் 2 மாதம் ஓட்டுங்க. மற்றபடி இது கண்டினியூஸாக ஓட்ட வேணவே வேண்டாம். அது வந்து வந்து உங்களுக்கு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இருக்காது. அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து நைட் வரலாம் ஓட்டவே முடியாது கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்ச நேரம் ஓட்டினாலே, நான் ஆல்ரெடி ஸ்விக்கி ஓட்டிக்க, கொஞ்ச நேரம் ஓட்டினாலே வந்து ரொம்ப இதாகும். அது வெயிலில் வந்து ஓட்டவே முடியாது. சும்மா பேச்சுக்கு சொல்லலாம், ஓட்டலாம் ஓட்டலாம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அமௌண்ட் கிடைச்சாலுமே உங்களோட உடல் உழைப்பு ரொம்ப ரொம்ப போகும். இப்போ நார்மலாக இப்போ ஒரு கடையிலையோ இல்லை ஏதோ ஒரு வேலை பார்த்தீங்கன்னா அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க, சேஃப்டியாக நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பைக் ரைடோ இல்லை வந்து இந்த DELIVERY JOBS இருக்கோ அது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா ரொம்ப சேஃப்டி இல்லை. ஏன்னா எல்லா நேரத்துமே கண்டிப்பான முறையில் கரெக்டாக இருக்கும்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. அதனால பார்த்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிங்க. ஒரு மாதம் 2 மாதம் வந்து போனால் ஓகே. இதை கண்டினியூவாக நம்மளோட நண்பர்கள், அது முக்கியமாக இளைஞர்கள் பண்ணவே வேண்டாம். என்னை கேட்டால் அதான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து உங்களை டிமோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி என்னால் இப்போ சொல்ல முடியாது. இதுதான் உண்மை. உங்களுக்கான ஒரு வேலையை நீங்கள் கண்டுபிடிச்சு அதில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த லெவல் போக முடியும். இதுல வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லெவல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டெலிவரி ஜாப்னா டெலிவரி ஜாப் நினைக்கிறோம், மற்றபடி அதுக்கு அடுத்த லெவலில் போக முடியாது. அமௌண்ட்டு கிடைக்கும், ஆனால் அதுக்கு அடுத்து அப்டேட் ஆக முடியாது. சப்போஸ் நமக்கு ஒரு ரொம்ப நாள் ஓடிட்டு வெளியில வந்தீங்கனாலுமே எந்த ஒரு வேலைக்கும் நீங்கள் போக முடியாது. அதான் ரீசனு. இது வந்து எனக்கு தோணுச்சு, நான் வீடியோ போடணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறையா யூடியூபர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய இதாக காமிக்கிறாங்க, ரொம்ப ப்ளஸ்ஸாக காமிக்க. இதை வச்சு யாருமே கெட்டு போகக்கூடாது. அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன். Thank you.
இது வந்து மாட்டுத்தாவணியில் நான் வீடியோ சொன்னேன்ல அந்த இது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மக்கல்லேருந்து பொன்மேனி, அதுக்கு வந்து 34 ரூபா வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் புதூரில் ஆப்பிள் ஷாப்பிங் மாதிரி இல்லை, அதுலேருந்து வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா துரைசாமி நகர்லேருந்து, அதாவது பைபாஸ் ரோட்லேருந்து உச்சப்பரம்பரைன்னு ஒரு ஏரியாவுக்கு போனாங்க. அந்த அவர் வந்து ரொம்ப வந்துட்டாருங்க இந்த ஏரியாவுக்கு போயிட்டு. சரியான நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, சரியான நாங்கள் அந்த லாங்குக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 ரூபா தான் வந்திருக்கு. இவங்க இந்த இறக்கி விட்ட அந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் 1 ரூபா கூட எக்ஸ்ட்ரா தரல. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு 50 ரூபா கிட்ட செலவாயிருக்கும் பெட்ரோலுக்கு. ப்ளஸ் வந்து நம்ம வண்டி தேய்மானத்தை கணக்கு ஒன்றுமே இருக்காது.
போனது வந்து சரியான வெயில் வேறு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணால் எதுவுமே இருக்காது. நம்ம கால்குலேட் பண்ணி.